நிறைய பேர் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சாதிக்கிறதுக்கு பல விஷயங்களை சொல்றாங்க. காலையிலே வெள்ளனே எந்திரிக்கணும், நல்ல ருட்டீன் இருக்கணும், நிறைய படிக்கணும், நல்ல நல்ல விஷயங்களை கத்துக்கணும், எல்லாமே ஓகே. ஆனா யாரும் சொல்லாத ஒரு விஷயம் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். என் வாழ்க்கையில நான் சாதிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், பார்ட்னர்ஷிப். புரியல? பார்ட்னர்ஷிப்ங்கிறது இணைப்பா செய்யற விஷயங்கள். பல விஷயங்களை நல்லா கவனிங்க. பெரிய பெரிய கம்பெனியா இருக்கட்டும், இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல பிள்ளைங்களை வளர்க்கிற முறைகளா இருக்கட்டும், எதுவாயினும் பார்ட்னர்ஷிப் கரெக்டா இருக்கா உங்க வாழ்க்கையில நீங்க கவலையே பட தேவையில்ல. I stand for partnership. நான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன், ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். I am Kanna J and I am all things partnership. பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையிலுமே நான் ஸ்பெஷலைஸ் பண்றேன். உங்களுக்கும் கண்டிப்பா இதுல நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். என்னோட ஜேர்னியை தொடர்ந்து கண்டினியூஸா ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, உங்க வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும்.